என்ன வெள்ளையம்மா எப்படி இருக்க வாம்மா நல்லா இருக்கேன் உன்னை பார்த்து ஆறு மாசம் ஆச்சு ஆமாமா ஏதோ வெளியில் போயிருந்த போல இருக்கு அரை கிலோ வெண்டைக்காய் போடு ஒரு கிலோ கத்திரிக்காய் ஐயோ ஐயோ பிஞ்சுமா பிஞ்சுமா எல்லாத்தையும் உடிக்கிறியா அத போட்டு ஏன் உடிக்கிற இலசா தான இருக்கு ரொம்ப இலசா இருக்க வெள்ளையம்மா எங்க விளையுது சுந்தர பெருமாள் கோயில் பக்கத்துல விளையுது சாமி அங்க உனக்கு சொந்தமா தோட்டம் இருக்கா அடைய சாமி எனக்கு சொந்தத்துல தோட்டம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோ அலையறேன் அதாவது அங்க மொத்தமா வாங்கி இங்க சில்லறைக்கு விக்கிறேன் ஆமா ஒரு நாளைக்கு எவ்வளவு நிக்கும் லாபம்

என்ன பாரு புருஷங்கிற பேர்ல இருபத்தி நாலு மணி நேரமும் போதையிலேயே இருக்கிற ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷன் சரி அத்த விடு சாமி அப்புறமா அம்மா இல்லாத நேரமா வந்து என் கதையை விழா வரையும் உங்ககிட்ட சொல்றேன்